திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் இளங்காடு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ பூ நீலா சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமான் ஆலயம். ஆலயம் நம்ம ஊர் நம்ம கோவில் என்னும் யூடியூப் சேனலில் நாம் இன்று பதிவு செய்யக்கூடிய ஆலயம் இளங்காடில் இருக்கக்கூடிய வைகுண்டவாச பெருமான் ஆலயம். மிகவும் பழமையான இத்திருக்கோவில் இங்கு அமைந்துள்ள ஆலயமானது இது. சுவாமியோடைய முன் மண்டபத்தோடைய முகப்பில் இருக்கக்கூடிய ஆலய வரவேற்பு பலகை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இளங்காடு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் திண்டிவனம் சாலையில் அமைந்துள்ள அற்புதமான ஆலயம் இளங்காடு. இளங்காட்டில் சன்னதியில் இருக்கக்கூடிய வைகுண்டவாச சுவாமி ஆலயத்தின் முகப்பில் இருக்கக்கூடிய கருடாழ்வார் ஒரு கையிலே நாகத்தை அமைத்து பிடித்து கொண்டு இன்னொரு கையால் வரதாஸ்தத்தோடு நளினமாக நின்று இருக்கக்கூடிய அற்புதமான கருட பெருமான், விசேஷமான மூர்த்தி கருடாழ்வாருடைய அற்புதமான சிற்பம். அதற்கு இது பக்கத்திலே மறுபக்கத்திலே ஆஞ்சநேய சுவாமி அற்புதமாக கமல மலரை கொண்டு இடது கரத்தால் வரதாஸ்தத்தோடு நின்று கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான காட்சி. இந்த மண்டபத்தோடு இருபுறங்களிலே அற்புதமான இந்த புடைப்பு சிற்பம் பல்லவ காலத்தோடைய புடைப்பு சிற்பம் சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் சோளிங்கரில் இருக்கக்கூடிய யோக நிருசிம்மமூர்த்தி அற்புதமான சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஆலயத்துடைய முன்புறம் திருமடப்பள்ளி, இந்த பக்கத்தில் பெருமாள் ஆராதனைக்காக பிருந்தாவனம் போன்ற அற்புதமான துளசி மலர்கள் கொண்ட பகுதி. இந்த பக்கம் ஆலயத்துடைய மடப்பள்ளி, ஆலயத்துடைய பின்புறம் இருக்கக்கூடிய பிராகாரம், அற்புதமான மண்டபம். இது ஆலயத்துடைய முன்பகுதி. இந்த முற்பகுதியை ஒட்டி இந்த மண்டபம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த பக்கத்திலே விஸ்தீரியமான பிராகாரத்தோட கொண்ட ஆலயம் இந்த இளங்காடு ஆலயம். பெருமாளுக்கு முன்புறம் ஒரு கிணறு, பின்புறம் ஒரு கிணறு. இது பெருமாளுடைய மண்டபம், முகப்பு மண்டபம், முன் மண்டபம் சொல்லக்கூடிய மண்டபம். எவ்வளோ பழமையான கர்த்தூன்கள் பாருங்கள், எல்லாமே இடிஞ்ச நிலைமையில இருக்கு சன்னதி. இந்த பக்கத்தில் சன்னதியோட முகப்பு வாயில். முகப்பு வாயிலுக்குள்ளே செல்லும்போது அற்புதமாக சன்னதியோட பழமையான மண்டபங்களை பார்க்கலாம். மேலே இந்த பக்கத்தில் அற்புதமான பழைய கற்தூண் பாருங்க. மேல் பக்கம் விதானத்தோட மண்டபம். இது ஒரு மண்டபம். இந்த மண்டபத்துக்கு மேலே அற்புதமாக அந்த பழைய மண்டபத்தை பார்க்கலாம். இந்த பக்கத்தில் இந்த கோவில் உள்புறம் இருக்கக்கூடிய தூண். இந்த தூணில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த கோவிலை கட்டிய மன்னன் நந்திவர்ம பல்லவன் சொல்லக்கூடிய பல்லவ மன்னன், அவர் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம். அவருடைய சிற்பம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அழகாக பெருமாளை சேவிச்சுண்டு அவருடைய மகுடம், காது குண்டலங்கள், அந்த திருவடி உட்பட அழகாக அந்த அரசனை சேவிக்கலாம். இந்த பக்கத்தில் அற்புதமாக வில்லை வளைக்கக்கூடிய ராமன், இந்த பக்கத்தில் நர்த்தனமாடக்கூடிய ஒரு மூர்த்தி. இதே மாதிரி அழகாக கோவிலுடைய மண்டபங்கள். இந்த பக்கத்தில் தோரபாலகா மாதிரி அற்புதமாக பண்ணியிருக்கா பழைய காலத்தில். கோவில் சின்ன கோவில், இளங்காட்டில் இருக்கக்கூடிய மூர்த்தி. நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இன்று நாம் இளங்காடு இருக்கக்கூடிய பெருமாளை பதிவு செய்கிறோம். இது கோவிலுடைய மண்டபம். அற்புதமாக பெருமாளை கண்ணாடியில் அற்புதமாக சேவிக்கலாம். மூலவமூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா வைகுண்டவாச பெருமான். அழகாக இந்த கண்ணாடியிலே நம்ம சுவாமியை என்ன சேவிக்க முடியும். எல்லாரும் இளங்காடு வந்து இந்த மூர்த்தியை சேவித்து எல்லாருக்கும் எல்லாம் வல்ல நலமும் வளமும் பெறுமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். மூலவமூர்த்தி. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா வைகுண்டவாச பெருமான் அமர்ந்த திருக்கோலத்திலே காட்சி தரக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இது. அனைவரும் வந்து இந்த இளங்காட்டு பெருமாளை சேவித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ வைகுண்டவாசனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமுடியாக கேட்டுக்கிறோம். ஆலயத்துடைய முகப்பு. எல்லாரும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் வந்தவாசி இருந்து திண்டிவனம் சாலை செல்லக்கூடிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இளங்காடு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்டவாச பெருமாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமுடியாக கேட்டுக்கிறோம். சுபம் பவது.